ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், இது நம்ம லிஸ்ட்லேயே இல்லை. One more new serial Sun டிவியில் ரிலீஸ் ஆகியிருக்கு. அதாவது ப்ரோமோ வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. டைட்டில் நேம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மணமகளே வா அப்படின்றது தான் டைட்டில். சீரியஸ்லி சொல்லணும்னா ஆல்ரெடி நாலு சீரியல்ஸ் வந்து ரெடியாக இருக்குது. ஆடுகளம், புனிதா, தோழி அண்ட் தேவதை சீரியல். அது இல்லாமல் இன்னும் சில சீரியலுமே வந்து ரெடி ஆகிட்டு தான் இருக்குது. பட் இந்த சீரியல் வந்து நிஜமாவே லிஸ்ட்லேயே கிடையாது. இந்த சீரியலில் ஹீரோயினாக யார் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆக்ட்ரஸ் ஹரிகா. லாஸ்ட்டாக திருமகள் சீரியலில் ஹீரோயினாக பண்ணாங்க தமிழில். அண்ட் வேற ஒரு லாங்குவேஜ்லையுமே சீரியல் பண்ணிட்டு இருக்காங்க. பட் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு ஃபேன் கேட்டாங்க, ஹரிகா வந்து தமிழ் சீரியல் பண்ணுறாங்க, ஸோ நீங்கள் வந்து விசாரிச்சு பாருங்கன்னு. இல்லை அது வேறு லாங்குவேஜ் சீரியல் அப்படின்னு சொல்லிட்டு நான் தான் கேர்லெஸ்ஸாக இருந்தேன். பட் இன்னைக்கு வந்து அன்எக்ஸ்பெக்டட் சீரியஸ்லி வந்து பார்த்தீங்கன்னா லிஸ்ட்டில் இருக்க ஏதாவது ஒரு சீரியல், ஆடுகளம் சீரியலோடைய ப்ரோமோ வரும் தான் நான் எதிர்பார்த்தேன். ஃபர்ஸ்ட் அந்த ப்ரோமோ தான் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்ற மாதிரி எனக்கு நியூஸ் கிடச்சிச்சு. பட் லிஸ்ட்டு லிஸ்ட்லேயே இல்லாத மணமகளே வா அப்படின்ற டைட்டில் மேபி எனக்கு தெரிஞ்சு விசாகா ப்ரொடக்ஷனோடைய கலாட்டா கல்யாணம் சீரியல் தான் டைட்டில் சேஞ்ச் ஆகி இந்த டைட்டிலில் வந்திருக்கா என்னன்னு சொல்லிட்டு ஒன்றுமே புரியல. பட் இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கொடுத்துட்டு நான் இனிமேல் தான் கேட்கணும், இது வந்து என்ன ப்ரொடக்ஷன் ஹவுஸ், புது சீரியலா இல்லை ஆல்ரெடி இருந்த ஏதாவது ஒரு சீரியலோடைய டைட்டில் நேம் சேஞ்ச் பண்ணி இப்போ வந்து ப்ரோமோ ஆட் பண்ணியிருக்காங்களா என்னன்னு சொல்லிட்டு. பட் இந்த சீரியலில் ப்ரோமோ பார்க்கும்போது நல்ல பரிச்சயமான ஃபேஸஸ் தான் நிறைய பேர் இருக்காங்க. ஆக்டர் பாஸ்கரன் லோகேஷ் கரா லாஸ்ட்டாக வந்து மிஸ்டர் மனைவி சீரியல் பண்ணியிருந்தாங்க சன் டிவியில். அண்ட் நிறைய சீரியல்ஸ் வந்து இவங்க பண்ணியிருக்காங்க. அண்ட் ஆக்டர் ஸ்வேதா, ஆக்டர் ரவிசங்கர் சார்லாம் இருக்காங்க. ஸோ இப்போதைக்கு ஹீரோயினோடைய ஃபேமிலி இன்ட்ரோ ப்ரோமோ தான் வந்திருக்கு. மேபி அடுத்தது ஹீரோவோடைய ப்ரோமோ வரலாம். ஸோ நான் கேட்டுட்டு யார் ஹீரோ, யார் ப்ரொடக்ஷன் ஹவுஸ், ஒரு வேளை விக்கி ரோஷன் பண்ணுற அந்த சீரியல் தான் இந்த சீரியலா அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸுமே கேதர் பண்ணிட்டு சொல்கிறேன். ஸோ டைட்டில் நேம் திருமகளாக போயிட்டு இப்போ மணமகளாக வந்திருக்காங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ரீசெண்டாக மருமகள் லான்ச் ஆச்சு, இப்போ மணமகளே வா. டைட்டில் நேம் எப்படி இருக்கு அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. Once again actress Harika Sun டிவிக்குள்ளே என்ட்ரு ஆகியிருக்காங்க. அவங்களுக்கு நம்ம சார்பாக பெஸ்ட் விஷஸ் தெரிவிச்சுக்கலாம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுற எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.